This video is sponsored by BuyMote mobile application. இந்த application Google Play Store and App Storeல இருக்குது. இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். அனைவரும் டவுன்லோட் பண்ணி உபயோகிச்சு பாருங்கள். நன்றி. Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஶ்ரீ சுவேதாரண்யேசுவரர் திருக்கோவில் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு அப்படிங்கிற இடத்துல இந்த அருள்மிகு ஶ்ரீ சுவேதாரண்யேசுவரர் திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். நவகிரக தலத்தில் இது புதன் தலமாகும். காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது. இவர் திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமான் என பெயரும் உண்டு. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகின்றது. இந்த கோவிலில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 11வது தேவார தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது பிரணவ சக்தி பீடம் ஆகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் காட்சியளிக்கின்றது. கிழக்கு வாயிலில் பக்கத்தில் தேவஸ்தானம் நடத்தும் மெய்கண்டார் பாடசாலை உள்ளது. உள் இடம் பரந்த இடப்பரப்பு. உள் நுழைந்ததும் இடப்பால் முக்குளத்துள் ஒன்றான அக்னி தீர்த்தம் உள்ளது. கரையில் விநாயகர், மெய்கண்டார் சன்னதிகள் உள்ளன. பிரகாரத்தில் பக்கத்தில் அடுத்த திருக்குளமாகிய சூரிய தீர்த்தம் உள்ளது. கரையில் சூரிய தீர்த்த லிங்க சன்னதி உள்ளது. சுப்பிரமணியர் மண்டபம், ஆறுமுகர் சன்னதி ஆகியவற்றை அடுத்து அம்பாள் சன்னதி தனிக்கோவிலாக உள்ளது. இந்த தல விநாயகர் பெரியவாரணர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசிக்கு சமமாக தலங்கள் 6, அதில் ஒன்று திருவெண்காடு. இந்த தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தல விருட்சம் எல்லாமே 3. நவகிரகங்களில் இது புதனுக்குரிய ஸ்தலமாகும். 51 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. சிவனின் 64 மூர்த்தங்களுள் ஒன்றான அகோர மூர்த்தியை இந்த தலத்தில் மட்டுமே காணலாம். இவர் நவதாண்டவம் புரிந்தார். எனவே இதை ஆதி சிதம்பரம் என்பார்கள். இங்கு நடராஜ சபையும் ரகசியமும் உண்டு. சிதம்பரத்தைப் போல நடராஜருக்கு அருகில் பெருமாளுக்கு தனி சன்னதி உண்டு. இந்திரன், ஐராவதம், விஷ்ணு, சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் வழிபட்டுள்ளார்கள். பட்டினத்தார் சிவதீட்சை பெற்றதும் மெய்கண்டார் அவதரித்ததும் இங்குதான். ஸ்வேதாரண்யர் திருவெண்காடர், திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமான் ஆகிய பெயர்களும் இவருக்கு உண்டு. இவரே இந்த தலத்தின் நாயகர். லிங்க வடிவில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். நடராஜர். இங்குள்ள நடராஜரை ஆடவல்லான் என்று கல்வெட்டு கூறுகின்றது. இந்த தலம் ஆதி சிதம்பரம் என்றே அழைக்கப்படுகின்றது. இங்கும் தில்லை சிதம்பரம் போன்றே நடராஜர் சபை அமைந்துள்ளது. ஸ்படிகலிங்கமும் ரகசியமும் இங்கு உள்ளது. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகின்றது. அகோரமூர்த்தி. ஆலயத்தின் தனி சிறப்புக்கு உரியவர் அகோரமூர்த்தி. இவர் மருத்துவாசுரனை அடக்குவதற்காக சிவனின் ஈசானிய முகத்திலிருந்து தோன்றியவர். இவரது வீரக்கோலம் இங்கு சிறப்பாக இருக்கின்றது. சிவபெருமான் தன் பக்தர்கள் பொருட்டு 64 வித உருவங்களில் காட்சியளித்து வருகின்றார். இது 43வது உருவமாகும். இறைவனின் வீரச்சரிவை காட்டும் கோலம். பெயரில் சற்று கடுமை இருந்தாலும் அருள்நிலையில் இந்த மூர்த்தி உள்ளார். மூலவரைப் போலவே உற்சவரும் நடப்பவர் ஒருவர் இடது காலை முன்வைத்து எப்படி வலது காலை பெயர்த்து அடியெடுத்து வைக்க முனைவாரோ அதேபோல் பெருமான் தன் நடையழகை காட்டும் விதமாக உள்ளார் என்பது தனிச்சிறப்பு. அட்ட வீரட்ட தலங்களில் இந்த தலம் சேராவிட்டாலும் சிவபெருமானின் வீரச்செயல் நிகழ்ந்த தலம் இது. இந்த அகோரமூர்த்தியை திருவெண்காட்டு தலத்தை தவிர்த்து வேறு எங்கும் கண்டுவிட முடியாது. சரணடைந்தவர்களை காப்பதில் இவருக்கு நிகர் இவரே என்பதால் அகோரமூர்த்தி என்று அழைக்கப்படுகின்றார் மூலவர். மூலவர் உற்சவர் இருவருமே இடது காலை முன்வைத்து வலக்காலை அடியெடுத்து வைப்பது போல் தன் நடை அழகை காட்டும் விதமாக சிலைகள் வடிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஞாயிறு இரவு 12 மணிக்கும் இவருக்கு சிறப்பு பூஜை நடக்கின்றது. பிரம்ம வித்யாம்பாள். இந்த தலத்தின் தன்னிகரில்லா தலைவி இவள். திருவெண்காடரின் சக்தி வடிவம் இவள். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் சுவேதாரண்யரை நோக்கி தவமிருந்து தன் கணவனாக பெற்றார். பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகையானாள். கல்வியில் சிறந்து விளங்க இவளை வழிபாடு செய்வது சிறப்பு. 4 திருக்கரங்களில் இடது மேற்கரத்தில் தாமரைப்பூ செல்வ செழிப்பு, வலது மேற்கரத்தில் அக்கமாலை யோகம் அணி செய்வதை காணலாம். கீழ்க்கரம் அபயக்கரம், இடது கீழ்க்கரம் திருவடிகளின் பெருமையை பேசுவதாகும். பணிந்தார் எவரும் தெய்வம் போல உயரலாம் என்பதே ஆகும். பெருமை வாய்ந்த சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. காளி தேவி சுவேதவனத்தில் எழுந்தருளிய மாசக்தியாதலால் சுவேதன காளி என்று அழைக்கப்படுகின்றாள். 8 கரங்கள் பாசம், சக்கரம், வாள், உடுக்கை, கேடயம், கபாலம் ஆகிய படைக்கலன்களை தாங்கியுள்ளார். பாவத்தில் எடுப்பும் மிடுக்கும் கொப்பளிக்கின்றது. பாவத்தில் எடுப்பும் மிடுக்கும் கொப்பளிக்கின்றது. உடலின் சாய்வுக்கு ஏற்ப வலக்காலை பீடத்தின் மீது உயர்த்தி வைத்து கொண்டு இடக்காலை தொங்க விட்டிருக்கின்றார். பக்தியோடு கலையை ஆதரிப்பவர்களுக்கு இவள் அருள் புரிகின்றாள். துர்க்கை தேவி. துர்க்கையின் உருவை கண்ட மாத்திரத்தில் மேற்கண்டு அடி வைக்க மனம் வராது. மகிஷனை அழித்த இந்த மாதேவி இப்படியும் கூட அழகியாக இருப்பாளா என்ற ஆச்சரியம் வரும். இவள் தன் 8 கரங்களில் சங்கு, சக்கரம், வில், அம்பு உடையவளாக காட்சி தருகின்றாள். புதன் பகவான். வித்யாகரகன் என்னப்படும் புதன் பகவான் அன்னை வித்யாம்பிகையின் அரசாட்சிக்குட்பட்டவர் போன்றும் தாயின் அரவணைப்போடும் கூடி வீற்றிருக்கும் சேய் போன்றும் அணையர் கோவிலுக்கு இடது பாகத்தில் தன் கோயிலை அமைத்துக் கொண்டு அருள்பாலிக்கின்றார். இந்த தலத்தில் திருவெண்காடரை புதன் தன் அலி தோஷம் நீக்கி நவக்கோள்களில் ஒருவரானார் என்பது புராண வரலாறு. இவர் செய்த மாதவத்தின் பயனாகவே ரிக்வேதத்தின் 5வது காண்டத்திற்கு அதிபர் ஆனார். திருவெண்காடு நவகிரக தலங்களில் மிகவும் புகழும் சிறப்பும் பெற காரணமாக அமைந்தவர் புதன் பகவான்.
பிள்ளை இடுக்கி அம்மன். திருஞான சம்பந்தர் இந்த தலத்தில் வட எல்லைக்கு வந்தபோது அவருக்கு ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மணலெல்லாம் சிவலிங்கமாகவும் தோன்றின. எனவே இந்த தலத்தில் காலை வைக்க பயந்து அம்மா என்று அழைத்தார். இவரது குரலை கேட்ட பெரிய நாயகி இவரை தன் இடுப்பில் தூக்கி கொண்டு கோயிலுக்கு வந்தார். சம்பந்தரை இடுப்பில் தாங்கிய வடிவில் பெரிய நாயகியின் சிலை அம்மன் கோவிலில் பிரகாரத்தில் உள்ளது. புதனுக்கு தனிச்சன்னதி. நவகிரகங்களில் புதன் பகவான் கல்வி, அறிவு, பேச்சு திறமை, இசை, ஜோதிடம், கணிதம், சிற்பம், மருத்துவம், மொழிகளில் புலமை ஆகியவற்றை தரவல்லவர். இவருக்கு இந்த தலத்தில் தனி சன்னதி உள்ளது. புதனின் தந்தையான சந்திரனையும் சந்நிதியும் சந்திர புஷ்கரணி தீர்த்தமும் புதன் சன்னதிக்கு எதிரில் அமைந்துள்ளது. ஜாதகத்தில் புதன் சரியாக அமையாவிட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்காது. அத்துடன் அறிவு குறைபாடும் நரம்பு தளர்ச்சியும் ஏற்படும். இப்படி குறைபாடுகள் உள்ளவர்கள் இங்கு வந்து சந்திர புஷ்பகரணி தீர்த்தத்தில் நீராடி புதன் பகவானை வழிபட்டால் தோஷ நிவர்த்தி பெறலாம். இசைக்கு அதிபதியான புதனை இசை கலைஞர்களும் திரைப்பட கலைஞர்களும் வழிபட்டு பயன்படுகின்றார்கள். நவகிரகங்களில் இது புதன் சிவபெருமானை பூஜித்து பேறு பெற்ற தலம். மிக புகழ்பெற்ற பிரார்த்தனை தலம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தலம் காசிக்கு இணையான 6 தலங்களில் முதன்மையானது. காசியில் உள்ள 64 ஸ்நான கட்டங்களுக்கு இணையான மணிகர்ணிகை ஆறு இங்குள்ளது. இந்த தலத்தில் மூர்த்திகள் திருவெண்காடர், அகோரமூர்த்தி, நடராஜர், சக்தி துர்க்கை, காளி, பிரம்ம வித்யாம்பாள், தீர்த்தம் அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், தலவிருட்சம் வடவால், வில்வம், கொன்றை என்று மும்மூன்றாக அமையப்பெற்ற சிறப்பு இங்குள்ளது. காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல இங்கு ருத்ர பாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது. அட்ட வீரட்ட தலம் போன்றே இங்கும் சிவபெருமான் மருத்துவாசுரனை சம்ஹாரம் செய்து வீரச் செயல் புரிந்துள்ளார். ஆதி சிதம்பரம் என்ற பெயரும் பெருமையும் பெற்ற தலம் இது. சப்தவிட தலங்களில் இத்தலமும் ஒன்று. வால்மீகி ராமாயணத்தில் இந்த தலம் பற்றி குறிப்பிட்டுள்ளது. எனவே யுகம் பல கண்ட கோயில் இது. சிலப்பதிகாரத்திலும் இந்த தலம் பற்றி கூறப்பட்டுள்ளது. எனவே சமண வைணவ காவியங்களில் கூறப்பட்டுள்ள சைவ சமய கோவில் இது என்ற பெருமை பெற்றது. பட்டினத்தார் இந்த தலத்தில் வந்து திருவெண்காட்டு நாதரே அவருக்கு குருநாதராக இருந்து சிவதீட்சை தந்த தலம். இத்திருவிழா இந்த தலத்தில் இப்போதும் நடைபெறுகின்றது. பட்டினத்தாருக்கு திருவெண்காடர் என்ற பெயர் பெற காரணமாக இருந்த கோவில் இது. அகோர பூஜை. புதன் தலமான திருவெண்காட்டு ஸ்வேதாரணேஸ்வரர் கோவிலில் அகோர சிவபெருமானுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 12 மணி அளவில் சிறப்பு பூஜை நடைபெறும். எல்லா விதமான துன்பங்களையும் அளிக்கும் சக்தி கொண்டது இந்த அகோர பூஜை. இந்த கோவிலை வந்து திறக்கும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை இந்த கோவில் 9:30 மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கு கல்வி தொழிலுக்கு அதிபதியான புதனுக்கு தனி ஆலயம் உள்ளது. கல்வி மேன்மடைய, தொழில் சிறக்க, பிணி நீங்க, பிள்ளை பேறு பெற புதனை வழிபட்டால் மேன்மையடைவது உறுதி. இந்த தலத்தில் உள்ள வடவால் ஆல விருட்சத்தின் அடியில் ருத்ரபாதம் உள்ளது. 21 தலைமுறையில் வருகின்ற பிதுர் சாபங்கள் நீங்கும். இதன் பெயர் ருத்ரகயா. காசியில் இருப்பது விஷ்ணு கயா. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும், குழந்தை பேறு, திருமணவரம் ஆகியவற்றை இந்த தலத்தில் கைகூடுகிறது. மேலும் நரம்பு சம்பந்தமான வியாதிகள் குணமாகும். கல்வி மேன்மை, நாவன்மை ஆகியவை கிடைக்கும். பேய் பிசாசு தொல்லைகள் நீங்கும். இந்த தலத்தில் வழிபடுவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த கோவிலுக்கு உண்டான நேர்த்திக்கடன் நீங்கள் என்னென்ன செலுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக தலங்களில் இது புதனுக்குரிய தலமாகும். புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து வெண்காந்தல் மலர் சூட்டி பாசி பருப்பு பொடியில் காரம் சேர்த்து நிவேதனம் செய்ய வேண்டும். உடலில் நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் புதன் பகவானை வழிபட வேண்டும். திருமண தோஷம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் புதன் பகவானுக்கு 17 தீபம் ஏற்றி 17 முறை வலம் வந்து வழிபடுகிறார்கள். சுவாமிக்கு மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தைலம், பால், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் படைத்தல் ஆகியவற்றை இங்கு செய்யலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்யலாம். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். இந்த அனைவரும் அருள்மிகு ஶ்ரீ சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.